இன்றைக்கி ஈஸியான முறையில் எப்படி Kesari பண்ணுறது அப்படின்னு கேட்டிருக்கேன். அது எப்படின்னு சொல்லித்தர போகிறாங்க. அளவு பார்த்துக்கோங்க.
Good evening grandma kitchen. இன்றைக்கி சாயங்காலம் வேலையில் ஒரு விசேஷம் எங்காத்துல, அதனால நான் வந்து ஒரு ஸ்வீட் பண்ணுறேன்னா எங்கள் மாட்டு பொண்ணு சொல்லிக் கொடுக்க சொன்னேன். ஆனால் இன்றைக்கி எல்லா குழந்தைகளுக்கும் படிப்பு இருக்கிற குழந்தைகளுக்கு யாருக்குமே இந்த Kesari கலர்றது கூட பெரிய விஷயமா நினைக்கிறா. அது எளிமையான முறையில் சொல்லித்தரேன் வாங்க. ஃபஸ்ட்டு இது ஒரு கப்பு நெய் ஊற்றின்னு இருக்கேன். இந்த நெய் இல்லைன்னா Kesari இறங்க வேண்டாம், ஏன்னா நெய் கண்டிப்பாக வேணும். இந்த மாதிரி ஒரு கப்பில் நெய் எடுத்துட்டேன், இதில் கொஞ்சம் விட்டுருக்கேன். இதில் இப்போ என்ன பண்ணுறோம், ஃபஸ்ட்டு இந்த முந்திரி பருப்பை போட்டு வறுத்துக்கிறோம். நமக்கு தேவையான முந்திரி பருப்பை வறுத்துக்கிறோம். இது என்ன பண்ணுறோம், இதுக்கு தேவையான முந்திரி பருப்பு போட்டுட்டேன்னா இதுக்கு ஒரு கப்பு, முக்கால் கப்பு ரவை எடுத்திருக்கேன். அதே ஈக்குவல் சர்க்கரை. தண்ணி கொதிக்கணும், அப்போ தான் எளிமையான டக்குன்னு முடிக்கலாம். 5 நிமிஷத்தில் நம்ம Kesari பண்ணணும்னா இப்படி தான் வெந்நீர் இருக்கணும் பக்கத்துலேயே. இப்போ இதை வறுக்கிறதையே முந்திரி பருப்பு வறுக்க மாதிரியே இந்த ரவையை போட்டு வறுத்துக்கணும். ரவை நல்லா ரோஸ்ட் ஆகும். அதுக்கு முன்னாடி இந்த குங்குமப்பூ இருக்குது போட்டு ஊற வச்சுருக்கேன். குங்குமப்பூ கலருக்காக நல்லா வறுக்கணும். அப்போ தான் ஒட்டாது. நாக்கில் வந்து Kesari வந்து ஈஷாமல் இருக்கணும்னா நல்லா நெய்யில் ரோஸ்ட் ஆகணும். நல்லா ஒரு மொறு மொறு மொறுன்னு ரவை வறுந்துட்ட அப்புறம் அதிலேயே பாதி வேக்காடாயிடும். முந்திரி பருப்பு போட்டது நல்லா ரோஸ்ட் ஆகி வருதா? ரோஸ்ட் ஆகலைன்னா என்னாகும், ரவை வந்து நாக்கில் வந்து ஈஷும். இப்போ நல்லா ரோஸ்ட் ஆகிடுது. இப்போ முக்கால் கப்பு நான் ரவை போட்டிருக்கேன்ல, அதை மாதிரி 3 மடங்கு தண்ணி வந்து கொதிக்க விட்டுருக்கேன். இப்போ வந்து ஒரு விஷயம் சொல்கிறேன், நம்ம வந்து ரவையில் வந்து சர்க்கரையை போட்டுக்கூடாது, வெந்த அப்புறம் தான் சர்க்கரை போடணும். ஒரு கப்பு ரவைன்னா 3 கப்பு தண்ணி வேணும். தண்ணியில் கொதிக்க வச்ச ரவையில் பண்ண இப்படி தான் பண்ணணும். ரவா Kesari வந்து வெந்நீர் பக்கத்தில் போய் 5 நிமிஷத்தில் கொடுத்துடலாம் ஸ்வீட்டு. ரொம்ப ஈஸியான வேலை, மெத்தடு தான். இப்போ இது கூட வேகலை, இங்கே பாருங்கள், இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி தேவைப்படும். இன்னும் கூட ஒரு கொஞ்சம் தண்ணி தேவைப்படும்.
இப்போ சர்க்கரையை நம்ம போட்டுட்டோன்னா அப்படியே ரவை ரவையாக இருக்கும். வெந்த அப்புறம் தான் போடணும். இப்போ ரவை வெந்தாச்சு. இப்போ சர்க்கரையை போடுறோம். வெந்த அப்புறம் தான் சர்க்கரை போடணும். ஒரு கப்புனா ஒரு கப்பு சர்க்கரை. முக்கால் கப்பு நான் வந்து ரவை எடுத்திருக்கேன், முக்கால் கப்பு சர்க்கரை. ஏலக்காய் போட்டுக்கிறேன். இது வந்து இப்போ நல்லா சர்க்கரை அந்த Kesari பவுடரில் அது பேர் என்ன, குங்குமப்பூ போட்டிருக்கேன். நல்லா கலர் ஆகிடுது. இந்த நெய்யை விடுறோம். இந்த ஒரு சின்ன கப்பு தான், இதில் ஒரு இது கப்பு தான் நெய் தேவைப்படுறது. கால் கப்பு போட்டு நம்ம ரவையை வறுத்துட்டோம், மீதியை ஊற்றுறோம். அருமையான Kesari சொல்லி கொடுத்தாச்சு. நீங்களும் இந்த புதுசாக பார்க்குற குழந்தைங்க, படிக்கிற குழந்தைங்கெல்லாம் சமையலுக்கு வர மாதிரி இந்த எளிமையான முறையில் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். நீங்களும் பார்த்து குழந்தைகளுக்கு கொடுங்க, பெரியவங்களுக்கு கொடுங்க. நான் கிஃப்ட்டு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு Kesari பண்ணி கொடுங்க. Kesari எளிமையான முறையில் Grandma Master Kitchen சொல்லி கொடுத்துட்டேன். நன்றி, thank you. ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கேன். ஏன்னா ஊரில் இல்லை, இப்போ தான் ஊர்லேருந்து வந்திருக்கோம். அதனால் வீடியோ போட்டுட்டேன். இனிமேல் ரெகுலராக வரும். நன்றி, thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.